இன்றைக்கி நம்ம வந்து பால் பாயசம் செய்கிறத பார்க்க போகிறோம். இந்த பாயசம் பண்ணுறதுக்கு அடி கனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. ஏன்னா மெல்லிசாக இருந்ததுன்னா அடி பிடிக்கும். அதனால பாயாசம் வந்து ஸ்மெல் வரும், தீஞ்ச ஸ்மெல்லு. ஒரு ஸ்பூன் நெய் வந்து ஆட் பண்ணுறோம். நெய் எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா அந்த சேமியா வந்து ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. இந்த பாயாசத்துக்கு எந்த நட்ஸுமே வந்து ஃப்ரை பண்ண வேணாம், ஃப்ரை பண்ணாமலே ஆட் பண்ணிக்கலாம். பால் ஊற்றுனதுக்கு அப்புறமா கொஞ்சம் லைட்டாக மட்டும் கிண்டி விடுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து அடி பிடிக்காது. பாலில் வந்து ஒரு ட்ராப் கூட தண்ணி ஆட் பண்ணல. ஒயிட் சுகர் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்க. பாலில் வந்து கருப்பட்டி வேற ஏதாவது ஆட் பண்ணிங்கன்னா வந்துட்டு பால் திரிஞ்சிடும். அதனால தான் பனங்கல்கண்டை பொடிச்சு சலிச்சு வச்சிருக்கேன் நான். ராணி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து பால் பாயசம் செய்யறத பார்க்க போகிறோம்.
பால் பாயாசம் தேவையான பொருட்கள்: பால் 4 கப், பால் பவுடர் 4 டீஸ்பூன், வறுத்த சேமியா 4 டீஸ்பூன், பனங்கற்கண்டு பொடி 4 ஸ்பூன், கண்டென்ஸ் மில்க் 1 ஸ்பூன், நெய் 1 ஸ்பூன், உப்பு 1 சிட்டிகை, ஏலக்காய் தூள் சிறிதளவு, நட்ஸ் பாதாம், பிஸ்தா, முந்திரி, வெள்ளரி விதை, சாரப்பருப்பு கலந்தது சிறிதளவு.
பால் ஊற்றுனதுக்கு அப்புறமா கொஞ்சம் லைட்டாக மட்டும் கிண்டி விடுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து அடி பிடிக்காது. பாலில் வந்து ஒரு ட்ராப் கூட தண்ணி ஆட் பண்ணல. பால் வந்து எல்லாம் வந்து காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஒரு இன்க்ரீடியன்ஸாக ஆட் பண்ணலாம். இந்த பால் காயிற நேரத்தில் ஒரு சின்ன டிப்ஸ் மட்டும் சொல்லிடுறேன். எல்லாருமே வந்து நம்ம வெங்காயம் வாங்கி வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுவோம். அதில் என்னன்னா அந்த பிளாக் கலரில் இந்த மழை நேரத்தில் இருக்கும் போது அது வந்து ஃபங்கஸு. அந்த ஃபங்கஸோட சாப்பிட்டீங்கனாலோ இல்லை அந்த ஃபங்கஸில் இருக்கிற வெங்காயத்தை வந்து மோந்திங்கனாலோ லங்ஸு வந்து நம்மளுக்கு ப்ராப்ளம் ஆகும். அதனால வெங்காயத்துக்கு மேலே இருக்க ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிட்டு அந்த வெங்காயத்தில் கிறிஸ்டல் சால்ட், எந்த கல் உப்பாக இருந்தாலுமே ஓகே, பிராண்ட் எதுவும் இம்பார்ட்டன்ட் கிடையாது. அதை போட்டு நல்லா அதை 2-3 தடவை கையில் வந்து இந்த ஆங்கிளில் ரொட்டேஷன் ஆங்கிளில் நல்லா தேய்ச்சி கழுவிட்டு 2 தடவை நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுங்க. அது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயம். இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, வெங்காயத்தை கட் பண்ணி நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கணும். ஏன்னா வெங்காயம் வந்துட்டு எல்லா கிருமிக்குமே வந்து ரொம்ப பிடிச்சமான ஒரு டிஷ்ஷு. அதனால வந்துட்டு அந்த வெங்காயத்துல எல்லா கிருமியும் வந்து உட்காந்துக்கும். நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடி வெங்காயம் கட் பண்ணி வச்சிருவோம், ஒரு 1 ஹவர்லாம் ஓப்பன்ல இருக்கட்டும்னு. அது மாதிரி எந்த காரணத்துக்காக ஓப்பன் பண்ணி வைக்காதீங்க. கட் பண்ணி ஒரு பாக்ஸ்ல க்ளோஸ் மட்டும் பண்ணி வைங்க. பாக்ஸோ இல்லை தட்டு மேலே போட்டு கூட மூடி வைங்க.
நீங்கள் ரிசர்ச் பண்ணி கூட பார்க்கலாம். இந்த வெங்காயத்தில் இது மாதிரி இருக்கிறத ஒரு டாக்டர் தான் கண்டுபிடிச்சாரு. அவர் கண்டுபிடிச்சி ரிசர்ச் பண்ணி அந்த டாக்டரே இறந்தே போனார். இந்த வெங்காயத்தில் இருக்கிற அந்த ஃபங்கஸ் அவருக்கு உள்ளே போய் போய், ஏன்னா அவ்வளோ வந்து ரொம்ப டேஞ்சரஸானது வெங்காயத்தில் இருக்கிற அந்த மேலே இருக்கிற ஃபங்கஸு. வெயில் டைம் இல்லாத மழை, ஐ மீன் மழை டைம் இல்லாமல் வெயில் டைம்லேயும் இந்த மாதிரி வரும். எந்த டைமாக இருந்தாலுமே நீங்கள் வெங்காயம் கழுவுறதுனா மட்டும் கல் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி கழுவுனீங்கனாலே போதும், உங்களுக்கு எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராது. அது நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கனாலே ஒரு 1 வீக் தெரியும். பாடியில் வந்து நிறைய வந்துட்டு உங்களுக்கு சேஞ்சஸ் தெரியும். அதே மாதிரி வந்துட்டு ஏதாவது ஹெல்த் இஷ்யூ வந்து ரொம்ப சிவியர் ஆகாமல் இருக்கும். பால் வந்து கொஞ்சம் ஹீட் ஆகுது. இந்த ஹீட் ஆகும்போது நம்ம பால் பவுடரில் கொஞ்சம் வந்து பாலை மிக்ஸ் பண்ணி இது பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போதான் வந்து பால் பாலாக இல்லாத இருக்கும். இன்னொரு விஷயம், இந்த பாயசம் பண்ணுறதுக்கு அடி கனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. ஏன்னா மெல்லிசாக இருந்ததுன்னா அடி பிடிக்கும், அதனால பாயாசம் வந்து ஸ்மெல் வரும், தீஞ்ச ஸ்மெல்லு. இப்போ பால் லைட்டாக பொங்க போகுது. இந்த டைமில் வந்து ஒரு பிஞ்சு சால்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வறுத்து வச்சிருக்க சேமியாவை ஆட் பண்ணிக்கலாம் இதில். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் வந்து ஆட் பண்ணுறோம். நெய் எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா அந்த சேமியா வந்து கட்டி முட்டிமா ஆகாத இருக்கிறதுக்காக, ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. நெய்யில் வறுத்து போடணும்னு அவசியம் இல்லை, இப்படியே போடலாம் நீங்கள். இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் இந்த பால் பவுடரை ஆட் பண்ணிக்கலாம். மில்க் மேடை வந்து ஆட்.
இன்னும் ஒரு 2 நிமிஷம் கழித்து இந்த நட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கொதி வருது, சிம்மில் மட்டும் வச்சுக்கலாம். இந்த பாயாசத்துக்கு எந்த நட்ஸுமே வந்து ஃப்ரை பண்ண வேணாம், ஃப்ரை பண்ணாமலே ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது வந்து ஒரு 10 நிமிஷம் சிம்மில் நல்லா வந்துட்டு கொதிக்கிட்டோம். அப்போ தான் வந்து அந்த சேமியா நல்லா வேகும். நம்ம பால் பவுட்ரு கண்டென்ஸ் மில்கெல்லாம் போட்டிருக்கிறது நல்லா க்ரீமியாக ரெடி ஆகும். அதுக்கப்புறமா வந்து ஃபைனலாக நம்ம வந்து ஸ்வீட் வந்து ஆட் பண்ணலாம். இப்போ ஸ்வீட் ஆட் பண்ணிங்கன்னா சேமியா வந்து வேகாத நின்றுடும். இங்கே பாருங்கள், இப்போ பால் நல்லா திக்காயிடுச்சு. இப்போ வந்து சேமியா வந்து நல்லா வெந்திருக்கு. நீங்கள் வந்து கையிலையும் எடுத்து பார்க்கலாம், இல்லை ஒரு கரண்டி ஸ்பூனு கட் பண்ணி பார்த்தீங்கனாலுமே தெரியுங்க. பாருங்க, இந்த ஸ்டேஜில் இது வந்து ஒயிட் சுகர் கிடையாது. திரும்ப எதுக்கு ரிவீல் பண்ணுறேன்னா, ஒயிட் சுகர் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்க. பாலில் வந்து கருப்பட்டி வேற ஏதாவது ஆட் பண்ணிங்கன்னா வந்துட்டு பால் திரிஞ்சிடும். அதனால தான் பனங்கல்கண்டை பொடிச்சு சலிச்சு வச்சிருக்கேன் நான். இது கூடவே நம்ம ஏலக்காய் தூளை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் தூளுமே நான் வந்து பனங்கல்கண்டு போட்டு அரைச்சி சலிச்சு வச்சிருக்கேன். ஏன்னா அது வந்து வாயில தட்டுப்படாத இருக்கிறதுக்காக. இங்க பாருங்க, இந்த அளவுக்கு திக்காயிடுச்சு. இன்னும் ஒரு 10 நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா திக்காயிடும், க்ரீமியாக வந்துடும். போட்ட பனங்கல்கண்டு எல்லாமே கரைஞ்சிடுச்சு. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். க்ரீமியான பால் பாயாசம் ரெடி.
கிரீமி பால் பாயாசம் செய்முறை. கனமான பாத்திரத்தை அடுப்பில் வைத்து 4 கப் கொழுப்புடன் கூடிய பாலை சேர்க்கவும். பால் ஊற்றியவுடன் லேசாக ஒரு முறை மட்டும் கிண்டி விடவும். அது அடிப்பிடிக்காமல் இருக்க உதவும். அதேவேளை பாலில் ஒரு துளி கூட தண்ணீர் சேர்க்கக்கூடாது. இதுவே பாயாசத்திற்கு கெட்டியான கிரீமி சுவையை கொடுக்கும். பால் கொதித்து நுரைத்து பொங்கும் தருவாயில் சுவையை சமநிலைப்படுத்த ஒரு சிட்டிகை உப்பை சேர்க்கவும். பால் கொதித்து கொண்டிருக்கும் போது 4 ஸ்பூன் பால் பவுடருடன் கொஞ்சம் பாலை கலந்து கட்டிகள் இல்லாமல் கரைத்து கொள்ளவும். பிறகு வறுத்து வைத்திருக்கும் 4 ஸ்பூன் சேமியாவை கொதிக்கும் பாலில் சேர்க்கவும். சேமியா சேர்த்தவுடனேயே ஒரு ஸ்பூன் நெய்யை சேர்க்கவும். இது சேமியா ஒன்றுடன் ஒன்று ஒட்டாமல் கட்டியாகாமல் இருக்க உதவும். இந்த சமயம் கரைத்து வைத்த பால் பவுடர் கலவையையும் ஒரு ஸ்பூன் கண்டென்ஸ் மில்கையும் பாலில் ஊற்றி நன்றாக கலக்கவும். இப்போது பாதாம், பிஸ்தா, முந்திரி உள்ளிட்ட நட்ஸ் வகைகளை சேர்க்கவும். இந்த பாயாசத்திற்கு நட்ஸ்களை வறுக்க தேவையில்லை. கலவை கொதி வந்த பிறகு அடுப்பை சிம்மில் வைத்து குறைந்தது 10 நிமிடங்கள் நன்கு கொதிக்க விடவும். அப்போதுதான் சேமியா முழுமையாக வெந்து பால் பவுடர், கண்டென்ஸ் மில்க் ஆகியவை நன்கு கிரீமியாக மாறும். சேமியா நன்றாக வெந்து பால் திக்கான பிறகு பொடித்து சலித்து வைத்த 4 ஸ்பூன் பனங்கற்கண்டு தூளை சேர்க்கவும். பனங்கற்கண்டு சேர்த்த பிறகு ஏலக்காய் தூளை சேர்க்கவும். பின் இனிப்பு நன்கு கரைந்து பாயாசம் இன்னும் 10 நிமிடங்கள் கொதித்து கிரீமியாக திக்கான பதத்திற்கு வந்தவுடன் அடுப்பை அணைக்கவும். இப்போது கிரீமியான சுவையான பால் பாயாசம் தயார்.